நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல யூபிஐ பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் ஆன்லைன் பண பரிவர்த்தனை அதிகரித்துவிட்டது. குறிப்பாக கூகுள் பே, போன்பே போன்ற யூபிஐ தளங்கள் வழியாக மக்கள் அதிகமாக பண பரிவர்த்தனை செய்கிறார்கள். இது சாதாரணமாக பெட்டி கடைகளில் சாக்லேட் வாங்குவதில் தொடங்கி ரயில் கட்டணம், மின்சார கட்டணம், வீட்டு வாடகை வரை யூபிஐ மூலமாகவே பணம் செலுத்துகின்றனர். இதன் மூலமாக மக்களின் நேரம் வெகுவாக குறைக்கப்படுகிறது. மேலும் போன்பே, Gpay, பேடிஎம் போன்ற யூபிஐ பயன்பாடு தொடர்பான புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. அதில் முக்கியமான ஒன்று யூபிஐ கணக்கு தொடர்பானது. அதன்படி ஒரு யூபிஐயுடன் இணைக்கப்பட்ட போன் நம்பர் தொடர்ந்து தொண்ணூறு நாட்களுக்கு மேல் செயல்பாட்டில் இல்லாமல் இருந்தால் அந்த கணக்கு தானாகவே நீக்கப்பட்டுவிடும். இதை தவிர்க்க உங்கள் யூபிஐயுடன் இணைக்கப்பட்ட போன் நம்பரை செக் செய்து கொள்ளவும். சோ வந்து பாத்தீங்கன்னா யூபிஐ பயன்பாடு தொடர்பான புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்துட்டு இருக்கு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம யூபிஐயுடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் இருக்கும் இல்லையா, அது வந்து தொண்ணூறு நாட்களுக்கு மேல் இன்ஆக்டிவா இருக்குங்கிற பட்சத்துல யூபிஐ கணக்கு முடக்கப்பட்டு விடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து யூபிஐ பயன்படுத்துறீங்கன்னா அதோட லிங்க் பண்ணி இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் ஆக்டிவா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.